நம்ம புத்தாண்டு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டு பெயர்ச்சி. இந்த தமிழ் புத்தாண்டு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது மகர ராசிக்காரர்? மகரத்திற்கு இந்த வருடம் இருக்கின்ற சனி பகவான் சகாய சனி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு பகவான் ரெண்டுல வந்து கேது, எட்டுல ராகுன்னா அது ஒரு மாதிரி தோஷம். ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டங்களை அதிகப்படுத்துகிறார். அதிர்ஷ்டம், ராஜயோகங்களை பத்தி அவங்க கருதுறது இல்ல. ராஜயோகங்கள் என்னது? மூன்று கூடியவன் ஆறுல, ஆறு கூடியவன் எட்டுல, எட்டு கூடியவன் பன்னிரெண்டுல இருந்தா ராஜயோகங்கள்னு பேரு. அந்த விபரீத ராஜயோகங்களை பத்தி யாரும் கவலைப்படுறது இல்ல. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி, இந்த ராகு கேது பெயர்ச்சி தனித்தனியா பார்த்துட்டு இருந்தோம். இப்ப எல்லாமா சேர்த்து நம்ம புத்தாண்டு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டு பெயர்ச்சி. இந்த தமிழ் புத்தாண்டு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது மகர ராசிக்காரர்களுக்கு? என்றைக்குமே ஒன்று புரிந்து கொள்ளும் நண்பர்களே, இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக இந்த சனி பகவான் வருகிறார். மூன்றாம் இடத்து சனி. சனி வந்து சகாய சனி என்று அழைக்கப்படுகிறார். குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி சகாய சனினா ஹெல்ப் பண்ற சனின்னு அர்த்தம். மூன்று மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றில் இருக்கும் சனி. அதே மாதிரி ஆறாம் இடத்தில் குரு. அதே மாதிரி ராகு ரெண்டாம் இடத்தில். உலகத்திலே நண்பர்களே, இந்த ராகு ரெண்டாம் வீட்டில் இருந்தால் பெரும்பணம் வருவது திண்ணம். பெரும்பணம், பெரிய பணம், பிக் லாண்ட்ரி மணி கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு பகவான் ரெண்டுல வந்து கேது, எட்டுல ராகுன்னா அது ஒரு மாதிரி தோஷம். அதாவது வந்து உங்களுக்கு இருக்கின்ற எல்லாத்தையும் ஸ்லோ பண்ணிடுவார், உங்களை சுருக்கிடுவார். ரெண்டுல ராகு, எட்டுல கேதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் எக்ஸ்பேண்ட் பண்ணுவார், விரிவடைய செய்வார். அதான் ராகு. ரெண்டாம் இடத்து ராகுங்கிறவர் சாதாரண ஆள் கிடையாது. எதை நீங்கள் செய்தாலும் அதை விரிவுபட செய்பவர் ராகு. ஒரு பொருளாதாரத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா கூட அஞ்சு லட்சம் இருந்தால் போதும், இந்த ஸ்டுடியோ ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னா ஐம்பது லட்சம் கொடுப்பார். ஒரு மினி சேட்டலைட் ஆரம்பிப்பீங்க. உங்க தொழிலை வந்து பிரம்மாண்டமா விஸ்வரூபமா பண்ணுவீங்க. இன்டர்நேஷனல் பிராண்டு, இன்டர்நேஷனல் பிராண்ட் அதான் வந்து அந்த ரெண்டாம் இடத்து ராகு. மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்கிறார் என்றால் மூன்று நான்கு ஐந்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது என்னன்னா சுக்கிரனுடைய வீடு. ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது குழந்தை பிராப்தி, புத்திர பிராப்தி என்பது கன்ஃபார்ம் ஆகிறது. ஏன்னா சனி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார், குருவுடைய வீட்டில்.
அதே மாதிரி இந்த மூன்றாம் இடத்து சனி ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டங்களை அதிகப்படுத்துகிறார். அதிர்ஷ்டம் வாழ்க்கையிலே எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சதா செய்யறதா இருந்தாலும் அந்த லக் அப்படிங்கிறது ரொம்ப பேசிக் திங்கா இருக்கு. லக், அதிர்ஷ்டம். ஒரு காரியம் நான் பண்றேன், இந்த காரியம் வந்து எனக்கு சக்சஸ் ஆகுமா ஆகாதா? மூன்றாம் இடத்து சனி பகவான் ஒன்பதை பார்த்து தருவார். ஜென்ரலா சனி லக்கெல்லாம் கொடுக்க மாட்டாருங்க, உங்களுக்கு மட்டும் தருவார். ஏன் தருவாருன்னா நீங்க அவரோட சில்ட்ரன், அதனால தருவார். அடுத்து சனி பகவான் பத்தாம் பார்வையா பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பார். பன்னிரெண்டாம் வீடு என்பது விரயஸ்தானம். பன்னிரெண்டாம் இடம் என்பது உங்களுக்கு ஊழ்வினை. பன்னிரெண்டாம் என்பது பூர்வ ஜென்ம கர்மா. இந்த மாதிரிலாம் பன்னிரெண்டுக்கு நிறைய பாவங்கள் இருக்கு. இந்த பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது இல்வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட், இன்டிமசி ப்ராப்ளம் பாங்க. தம்பதிகளுக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் அன்பு, தாம்பத்தியம், இதெல்லாம். ஸோ சனி பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் தேவையற்ற விரயங்கள் எல்லாம் குறைச்சுட்டே வர்றார். எது எதெல்லாம் தேவையில்லாத விரயமோ அதெல்லாம் குறைச்சிருவார். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு தரும் யோக பலன் இந்த புத்தாண்டுல பனிரெண்டு கூடிய குரு ஆறாம் வீட்டில் மறைகிறார். ஆறாம் வீடு என்பது என்ன? விபரீத ராஜயோகம். பன்னிரெண்டு கூடியவன் ஆறில் மறைந்தால் விபரீத ராஜயோகம். அந்த விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார் குரு. சோ விபரீத ராஜயோகம்னா என்ன அப்படின்னா, நான் சாதாரண ஆளா இருந்தேன். பன்னிரெண்டுங்கிறது என்னன்னா எதிர்பாரா அதிர்ஷ்டம்னு பேரு. சும்மா இருந்த எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, விபரீத ராஜயோகம். சார், நிறைய பேர் அந்த ராசிகளை பத்தி பேசும்போது என்னோட பதிவுகளுக்கும் மற்றவங்க பதிவுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, நிறைய பேர் ராசிகளை பத்தி பேசும் பொழுது ஒரு விஷயத்தை விட்டுறாங்க. என்னன்னா ராஜயோகங்களை பத்தி அவங்க கருதுறது இல்ல. ராஜயோகங்கள் என்னது? மூன்று கூடியவன் ஆறுல, ஆறு கூடியவன் எட்டுல, எட்டு கூடியவன் பன்னிரெண்டுல இருந்தா ராஜயோகங்கள்னு பேரு. அந்த விபரீத ராஜயோகங்களை பத்தி யாரும் கவலைப்படுறது இல்ல. ஜென்ரலாவே யோகங்களை பொறுத்து தான் எல்லாமே. இந்த குரு பகவான் என்பவர் பன்னிரெண்டு கூடியவர் ஆறில் மறைகிறார். அதே சேம் டைம் ஆறில் மறைந்த குரு பகவான் மறைந்தாலும் பார்வை உண்டு. ஆறிலிருந்து ஐந்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஆறிலிருந்து ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆறிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். இரண்டாம் இடத்து ராகு. அப்ப குரு சண்டால யோகம் என்பது உண்டாகிறது. பெரிய லெவல் குரு சண்டால யோகம்.
ஸோ இப்போ என்ன நான் சொல்ல வரேன்னா, உங்களுடைய வாழ்க்கையில இந்த குரு தரும் பலன்கள் எல்லாரும் இடத்துலையும் பார்த்துருவோம். என்னடா சனி மூணுல மறைஞ்சிட்டார், குரு ஆறுல மறைஞ்சிட்டார், நம்மளை யார் தான் காப்பாற்றுவா, குடும்பஸ்தானத்துல ராகு வந்துட்டார், இப்படிங்கிற பாணியில நீங்க யோசிக்கக்கூடாது. சனி மூன்றாம் வீட்டில் இருந்து முயற்சிகளில் வெற்றி தர செய்கிறார். ஏனென்றால் மூன்றில் இருக்கும் சனி மூன்றில் இருந்தால்தான் ஐந்த யோகஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும் பார்க்க முடியும். இதனாலதான் அது பேர் சகாய சனி. அட் the same time குரு ஆறில் மறைந்து விட்டார் என்று வருத்தப்பட வேண்டாம். அவன் பனிரெண்டு கூடையவன் ஆறில் மறைகிறான், அல்லது மூன்று கூடையவன் ஆறில் மறைகிறான் அப்படின்னு வச்சுக்கலாம். மூன்று பன்னிரெண்டு கூடையவன் ஆறில் மறைகிறான். அப்போ இதுதான் ராஜயோகம். ஆறில் மறைந்த குரு எதை பார்க்கிறார் என்பதுதான். பதினொன்னு பார்க்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம். சோ அடுத்ததா இப்படி நீங்க யோசிக்கணும். பன்னிரெண்டுங்கிற சுப விரயம் பார்க்கிறார். சோ ரெண்டாம் இடத்து ராகுவோ குடும்பத்துல உட்கார்ந்து ராகுன்னு பார்க்காம அதி அது நிறைய தனலாபங்களை தரும் ராகு என்று பொருள் கொள்ள வேண்டும். நீங்க ஒரே ஒரு விஷயத்தான் பயப்படணும். ரெண்டுல ராகு, எட்டுல கேது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களை சிறுமைப்படுத்துவார். உங்களோட சொத்துக்களை அடமானம் பண்ண வைப்பார். தேவையில்லாம காசை கொண்டு போய் நீங்க பிளட்ஜ் பண்ணுவீங்க, இதெல்லாம் பண்ணுவார், அடமானம் பண்ணுவார். அசையா சொத்துக்கள் எல்லாம் அப்படி போய் மாட்டிக்கும். இதான் உங்கள்ட்ட இருக்க பெரிய ப்ராப்ளம். ராகு தரும் நற்பலன்களாக நீங்கள் இன்னும் நூறு சொல்லலாம். நிறைய படிப்பு, படிப்புல பிரம்மாண்டம் சார். ராகுனாலே பிரம்மாண்டம். சரி, உங்களுடைய பாதகாதிபதி யாரு? சுக் செவ்வாய். மகர ராசிக்கு பதினொன்னு கூடிய செவ்வாய் பாதகாதிபதி. அவர் எப்படி இருக்கார்? ஆறாம் வீட்டுல வக்கரமா இருக்கார். ஆறாம் வீட்டில் வக்கரமாக இருக்கக்கூடிய இந்த சனி செவ்வாய் பகவான் உங்களுக்கு என்ன தருகிறார்? ஆறாம் இடத்துல இருக்கிறதே மறைவு தான், அதுல வக்கரமா இருக்கிறது ஒன்றும் மறைவு. அப்ப பாதகாதிபதிங்கிற ஒரு கான்செப்டே உங்கள்கிட்ட இல்லை. நான்கு பதினொன்று கூடியவர் அவர் வக்கரமானா என்ன ஆகும்? உங்களுக்கு வீடு மாடு மனை அதிகமாகும். வக்கரம் பெறுவது வேறு, ஆறாம் இடத்தில் வக்கரம் பெறுவது வேறு. சரி, அடுத்ததா இவர் என்ன பண்றார்? குரு பகவான் எங்க இருக்கார்? எல்லாம் வல்ல எம்பெருமான் குரு பகவான் உங்களுக்கு நான் சொன்னேன், இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் மிதுனத்துல இருக்கார். மிதுனம்ங்கிறது யார் வீடு? புதன் வீடு. மகர ராசிக்கு எப்பயுமே புதன் வந்து டிஜிட்டல், அதாவது வந்து டிஜிட்டல் சோசியல் மீடியா ப்ரமோஷன். நீங்க ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க, அது பிராண்ட் பண்ணுவார்.
ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு மட்டற்ற ஒரு நல்ல ஒரு நேரமாக இந்த நேரம் அமையும். ரெண்டாம் இடத்து ராகு, ஆறாம் இடத்து குரு. ஒரே ஒரு விஷயம், எட்டுக்குடைய சூரியன் உச்சம் பெற்று நான்காம் வீட்டில் இருப்பது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் போன்றவற்றை கெடுக்கும். தாயாரின் உடல் நலத்தை கெடுக்கும். இதை மட்டும் நீங்க ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். மற்றபடி மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. சூப்பரா இருக்கும். மகர ராசிக்காரர்கள் மன மகிழ்வோடு சந்தோஷமா இருக்க போறீங்க. கீழே போயிட்டு ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணு மாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.